12ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 9.8 வினாயன் 7. Y square equal to x, y equal to x minus 2 ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு கேட்டிருக்காங்க. முதல்ல y equal to xன்னு வருது இல்லையா, xக்கு பதிலாக என்ன இருக்குது? X is equal to y square. அதனால் இங்கே இருக்கிற xக்கு பதிலாக y ஸ்கொயர்னு மாற்றிப்போம். xக்கு பதிலாக y square minus 2, y square, இந்த y அந்த பக்கம் வந்தால் மைனஸ் y, already minus 2 இருக்குது, equal to 0. பெருக்குனா மைனஸ் 2, கூட்டுனா மைனஸ் 1. இதை எப்படி பிரிக்கலாம், காரணிப்படுத்தலாம்னா மைனஸ் 2 ப்ளஸ் 1, y minus 2 y plus 1 equal to 0, y minus 2 equal to 0 அல்லது y plus 1 equal to 0. Y equal to 2ன்னு வரும், y equal to minus 1ன்னு வரும். இந்த ஒய்யோட மதிப்பு 2 அப்படிங்கிறத இங்கே கொடுத்தோம்னா y equal to 2, y equal to 2ன்னு கொடுத்தோம்னா x is equal to 2 square அப்படின்னா ரெண்டோட அடுக்கில் 2, 2 ஸ்கொயர் 4 வரும். X is equal to 4, x is equal to 4. அடுத்தது ஒய்க்கு பதிலாக மைனஸ் 1, ஒய்க்கு பதிலாக மைனஸ் 1 கொடுக்குறோம். மைனஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆகிடும்? ப்ளஸ் 1 ஆகிடும். X is equal to plus 1, x is equal to plus 1. வெட்டும் புள்ளி என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு 4, ஒய்க்கு 2, இன்னொன்று எக்ஸுக்கு 1, ஒய்க்கு மைனஸ் 1. இரண்டு புள்ளிகள் இருக்குது. இந்த ரெண்டு புள்ளியை இங்கே குறிப்போம். 4, 2, 1, மைனஸ் 1 குறிக்க போகிறோம். முதல்ல 4, 2, 4 அப்படிங்கிறது இந்த இடத்துல வரும், 2ங்கிறது இதுக்கு நேராக இந்த இடத்துல இருக்கும். 4, 2, இந்த புள்ளி வந்து 4, 2. அடுத்தது 1, மைனஸ் 1, எக்ஸில் 1, ஒய்யில் மைனஸ் 1. அப்போ அது வர்ற இடம் இந்த இடம். இது வந்து என்னென்னா எக்ஸில் 1, ஒய்யில் மைனஸ் 1. இந்த ரெண்டு புள்ளியையும் சேர்த்துறோம்.
இது வந்து என்னன்னா y equal to x minus 2 அப்படிங்கிற கோடு. அடுத்தது ஒரு பரவளையம் கொடுத்துருக்காங்களே, பரவளையம் y square equal to xனா அது வலது பக்கம் திறப்புடையது, இந்த பக்கம் திறப்புடையது, இப்படி இருக்கும். அதாவது வலது பக்கம் திறப்புடையது இப்படி இருக்கும், இப்படி வரும். இதில் நமக்கு தேவையான பரப்பு என்னன்னா இந்த கோடு இந்த பரவளையம் இரண்டுத்துக்கும் இடைப்பட்ட பகுதியோட பரப்பு. இடைப்பட்டது அப்படிங்கிறப்ப ரெண்டும் கவர் பண்ணுற இடம் என்னன்னா இது மட்டும்தான். இதனுடைய பரப்பு தான் நமக்கு தேவை. இதோட பரப்பு தான் கண்டுபிடிக்கணும். இந்த முனையில் இருக்கிற புள்ளி என்னன்னா இங்கே -1. அதே போல் இந்த பக்கத்தில் இருக்கிறது இது இந்த இடத்துல நேராக ஒய்க்கு கொண்டு வரும். கொண்டு வந்தால் என்ன வரும்னா அந்த இடத்துல என்ன பாயிண்ட் இருக்குது, ஒய்க்கு பதிலாக இருக்கிறது 2. இந்த இடத்துல ஒய்க்கு பதிலாக இருக்கிறது -1. இந்த -1 2 அப்படிங்கிறது தான் நம்ம எல்லையாக எடுத்துக்க போகிறோம். எதோட மதிப்பு அப்படின்னா ஒய்யோட மதிப்பு. ஒய்யோட மதிப்பு வந்திருக்கிறதுனால நமக்கு டிஒய் அப்படிங்கிறது தான் வரும். நமக்கு பரப்பு இருக்கு இல்லையா, அரங்கத்தின் பரப்பு. அரங்கத்தின் பரப்பு லிமிட் வந்து -1லேருந்து ஆரம்பித்து +2 வரைக்கும். எதை ஒட்டி நமக்கு அந்த பரவளையம் இருக்குன்னா ஒய்ஹெச். அதனால் நமக்கு இங்கே என்ன வரும் அப்படின்னா டிஒய் அப்படிங்கிறது தான் வரும். டிஒய் வர்றதுனால இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக எக்ஸோட அப்பர் மதிப்பு மைனஸ் எக்ஸோட லோயர் மதிப்பு வரும். படத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பரவளையமானது வலது பக்கம் திறப்புடையது. அப்போ இது வழியாக தான் நம்ம உள்ளார போக முடியும். அப்போ முதல்ல வர்றது என்னன்னா நேர்கோடு. இந்த கோடு தானே முதல்ல நம்ம பார்க்குறோம். அதனால் முதல்ல வர்றது தான் அப்பர். எது? இந்த கோட்டோட சமன்பாட்டை தான் அப்பராக எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வரக்கூடிய அந்த பரவளையத்தை லோயராக எடுத்துக்க போகிறோம். முதல்ல எது எடுத்துக்கணும்னா கோடு, அப்புறம்தான் பரவளையம். கோடு அப்படிங்கிறது இந்த சமன்பாட்டை பார்த்துங்க. கோடு அப்படிங்கிறதுல நமக்கு எது வேணும்னா எக்ஸ் தான் வேணும். அதனால் எக்ஸை அப்படியே வச்சுக்கிட்டு -2 இந்த பக்கம் வந்தால் +2 ஆகிடும். X is equal to y plus 2ன்னு ஆகிடும். எக்ஸோட மதிப்பு ஒய் ப்ளஸ் 2ன்னு ஆகிடும். ஈக்குவல் டு முதல்ல இந்த இடத்துல இருக்கிறது ஒய் ப்ளஸ் 2, அதுக்கப்புறமா மைனஸ் எக்ஸோட லோயர். லோயருங்கிறது என்னென்னா இந்த பரவளையம். பரவளையத்தில் நமக்கு எப்படி எழுதுறது? பரவளையம்ங்கிறதுல வந்து ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டுன்னு எக்ஸ் இருக்கு இல்லையா, எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ எக்ஸுக்கு பதிலாக இருக்கிற அந்த ஒய் ஸ்கொயரை தான் இங்கே எழுத போகிறோம். ஒய் ஸ்கொயர் இதுக்கப்புறமா என்ன வரும்னா டிஒய்னு வரும். இதை அப்படியே மதிப்பு கண்டுபிடிக்க வேண்டியதான். -1லேருந்து 2 ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் 2 y plus 2 minus y square dy. தொகைப்படுத்தும் போது ஒய்யை தொகைப்படுத்தினா ஒய் ஸ்கொயர் பை 2 ப்ளஸ் 2 ஒய்யை பொறுத்து வகைப்படுத்துறதுனால 2 ஒய், ஒய்யோட அடுக்கு 2க்கு என்ன வரும்னா ஒய் பவர் 3 பை 3, லிமிட் வந்து மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் 2. இப்போ மதிப்பை பிரதியிட போகிறோம். மதிப்பை கொடுக்கும்போது முதல்ல அப்பர் மதிப்பு 2 கொடுக்குறோம். 2 ஸ்கொயர் என்ன வரும்னா 2 ஸ்கொயர் 4, 4 பை 2, 4 பை 2 ப்ளஸ் 2 கொடுக்குறப்ப 2 இன்ட்டு 2 4 மைனஸ் ஒய்க்கு பதிலாக 2 கொடுத்தா 2 கியூப், 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 என்ன வரும்னா 8 வரும். 8 பை 3. இது upper limit. Minus lower limit கொடுக்க போகிறோம் மைனஸ் 1. மைனஸ் 1 ஸ்கொயர் பண்ணுறப்ப ப்ளஸ்ன்னு வந்துடும், ப்ளஸ் 1 பை 2. அப்புறம் இங்கே ஒய்க்கு பதிலாக மைனஸ் 1 கொடுத்தோம்னா 2 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 2. கடைசியாக இங்கே ஒய்க்கு பதிலாக மைனஸ் 1 கொடுத்தா மைனஸ் 1ஓட அடுக்கில் 3. ஒத்தப்படையில் வரப்போ மைனஸுங்கிறது மைனஸ் 1ன்னே வரும். ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கா, அதனால் இது என்ன ஆகிடும்னா ப்ளஸ் 1 பை 3 அப்படின்னு வரும். ஈக்குவல் டு 4 ரெண்டால் வகுத்தா 2 ப்ளஸ் 4 மைனஸ் 8 பை 3. இந்த மைனஸை உள்ளார கொண்டு போயிட்டோம்னா மைனஸ் 1 பை 2 ப்ளஸ் 2, இது மைனஸ் 1 பை 3. இப்போ என்னென்ன மதிப்பு இருக்குது பாருங்கள். 2 4 6, 6 2 8. அதுக்கப்புறம் இந்த மைனஸ் 1 பை 2 மைனஸ் 8 பை 3 மைனஸ் 1 பை 3ஐயும் கூட்டினோம்னா மைனஸ் 9 பை 3. அதாவது 9 பை 3ங்கிறது 8 மைனஸ் 1 பை 2 மைனஸ் 9 பை 3, ஒரு 3 3 3 3 9, 3ன்னு வந்துடும். 8ல் 3 போயிடுச்சுன்னா 5, 5 மைனஸ் 1 பை 2. 5ல் 1 பை 2 எப்படி கழிக்கிறதுனா மீசிம 2 எடுத்துக்கும். மீசிம 2 எடுத்துகிட்டு குறுக்க பெருக்கிறோம். ஐ 2 10 மைனஸ் 1, 10ல் 1 போயிடுச்சுன்னா 9, 9 பை 2 சதுர அலகுகள் அப்படிங்கிறத நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே.